எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை: அருள்வாக்கு வேண்டாம், இறைவாக்கு போதும். உங்கள் ஓட்டு யாருக்கு? கர்மா இருக்கிறதா இல்லையா? ஞானம் அடைவது அவசியமா? கர்மா இருக்கிறதா இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பிரபஞ்சத்திலே மிக உயர்ந்த படைப்பு மனித படைப்பு, மனித இனம் அப்படின்னு பெரிய பெரிய மகான்கள் சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு நிறைய பிறவிகள் இருக்குது. நம்ம முற்பிறவியில் செஞ்ச கர்மா தான் இந்த பிறவியில் அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொன்னா சொல்கிறாங்க. இந்த உயர்ந்த மனித படைப்பு முற்பிறவியில் பாவங்கள் செஞ்சிருந்தால் அடைஞ்சிருக்க முடியுமா? இல்லை முற்பிறவியில் நல்லது செஞ்சிருந்தால் அடைஞ்சிருக்க முடியுமா? முற்பிறவியில் நல்லது செஞ்சதுனால தானே நம்ம இந்த மனித படைப்பு என்னும் உயர்ந்த படைப்பில் படைக்கப்பட்டிருக்கோம். அப்படி தானே இருக்கணும். நீங்களே யோசிச்சு பாருங்கள். அப்படி போன ஜென்மத்தில் நம்மளுக்கு எக்கச்சக்கமான ஜென்மம் இருக்குது. நம்ம போன ஜென்மத்தில் கல்லாக பிறந்திருப்போம், மரமாக இருந்திருப்போம், நாயாக இருந்திருப்போம், பூனையாக இருந்திருப்போம், சிங்கமாக இருந்திருப்போம். இந்த நாய், பூனை, கல், மரம் இதெல்லாம் எப்படி கர்மா செய்ய முடியும்? யோசிச்சு பாருங்கள். உயர்ந்த படைப்பு மனித படைப்பு. போன ஜென்மத்தில் நம்ம நல்லது செஞ்சிருந்தால் மட்டும்தான் மனித படைப்பு கிடைச்சிருக்க வாய்ப்பே இருக்குது. ஏன்னா அதுதான் உயர்ந்த படைப்பு. நம்ம பாவம் செஞ்சிருந்தால் மனித படைப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி ஜென்மங்கள் இருந்திருந்தாலுமே நம்ம கல், மண், மரம், பூனை, நாய், பன்னி இப்படியாக கூட இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுங்கெல்லாம் என்ன கர்மா செய்ய முடியும்? யோசிச்சு பாருங்கள். நம்ம இந்த ஜென்மத்தில் பிறந்துட்டோம், மனித படைப்பு வந்துருச்சு. நம்ம போன ஜென்மத்தில் பாவம் செஞ்சோமா, இல்லை இப்போ பாவம் செய்யவே இல்லையா? நம்ம பிறந்ததுலேருந்து நிறைய பாவம் செஞ்சுருக்கோம். அது பாவம் இல்லையா? அந்த பாவங்கள் வந்து பெரிய பாவம் இல்லையா? முன்பிறவியில் செஞ்ச பாவம் தான் நம்மளை வந்து இப்போ வரைக்கும் துரத்துதான்? யோசிச்சு பார்க்கணும். நீங்களே யோசிச்சு பாருங்களேன். நம்ம எப்போ இறைவனை மறுத்து சாமியாருங்க பின்னாடி போய் இறைவனை புறக்கணித்த நிலை நிலையில், உள்ளுணர்வை புறக்கணித்த நிலையில் இறைவன் பக்கம் திரும்பாமல் மனிதர்களை இணையாக்கணுமோ, இறைவனுக்கு இணையாக்கணுமோ, அது பெருங்குற்றம் அப்படின்னு குரான், பைபிள், பகவத்கீதையில் இருக்குது. சரிங்களா? நீங்கள் இறைவனுக்கு இணையாக ஒரு மனிதனை, குறையுள்ள மனிதனை அவர் தான் இறைவனை காண்பிப்பார், அவர் எனக்கு அவர் எனக்கு நல்வழிப்படுத்துவார் அப்படின்னு நீங்கள் இறைவனை புறக்கணித்த நிலையில் உங்கள் வாழ்க்கையை வாழ்வதனால் மட்டுமே உங்கள் வாழ்க்கை சீர்கேடு உடையதாக இருக்கிறது. அதை புரிஞ்சுங்க. குறையுட குறையுடைய மனிதனால் எப்படி உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட முடியும்? நீங்களே யோசித்து பாருங்கள். உங்களுக்கு நான் இறைவனை காண்பிக்கிறேன், என் கூட ட்ராவல் பண்ணால் நீங்கள் இறைவனை அறியலாம். இறைவனை நீங்கள் எதுக்கு அறியணும்? நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒருத்தர் வேலை கொடுத்துருக்காருன்னு வச்சுங்களேன். நீங்கள் ஒரு கார்பெண்டர், உங்களுக்கு ஒரு வீடு கட்டுறதுக்கான ஒரு வேலையை ஒருத்தர் கொடுத்துருக்காருன்னா நீங்கள் அந்த வேலையை மட்டும்தானே செய்யணும். நீங்கள் அந்த வேலையை கொடுத்தவர் போல் ஆவறதுக்காக எந்த வேலையும் செய்யணும்னு அவசியமே இல்லையே. யோசிச்சு பாருங்கள். இறைவன் உங்களை இங்கே படைத்து விட்டார். படைச்சிட்டு நான் கடவுள்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் எப்படி கடவுள் ஆக முடியும்? ஒருத்தர் உங்களை படைச்சிருக்காரு, அவர் கீழே தானே நம்ம எப்பயும் இருக்க முடியும். நான் கடவுள் தன்மையில் வாழணும் அப்படின்னா ஓகே, ஆனால் கடவுள் ஆகணும், இறைவனை அறியணும். நீங்கள் இறைவனை அறிந்ததாலேயே மனித படைப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. நீங்கள் நீங்களே யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணும்போது இது பண்ணாத தப்பு அப்படின்னு உள்ளேருந்து ஒன்று சொல்லுது. எல்லார்கிட்டேயும் நீங்கள் எப்படி வாழணும்னு கேட்டால் நான் நல்லபடியாக வாழணும், நிம்மதியாக வாழணும், சந்தோஷமாக வாழணும்னு ஒன்று சொல்லுது. யாரை கேட்டாலும் அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. நிம்மதியாக வாழணும், நிறைவாக வாழணும், சந்தோஷமாக வாழணும், நலமாக வாழணும், சாந்தத்துலேயும் சமாதானத்துலேயும் வாழணும், அமைதியாக வாழணும்னு யாரை கேட்டாலும் சொல்கிறாங்க. நீங்கள் எந்த தப்பு செஞ்சாலும் இது தப்பு செய்யாதன்னு உள்ளேருந்து ஒன்று பேசுது. இதெல்லாம் யார்? இதெல்லாம் யார் பேசுகிறா? நீங்கள் உங்களிடம் பேசும் உங்கள் உள்ளுணர்வை வைத்து உங்கள் வாழ்க்கையை வாழுங்கள். நீங்கள் அந்த உள்ளுணர்வை புறக்கணித்த நிலையில் வாழ்வதினாலே நீ உங்கள் வாழ்க்கை சீர்கேடு உடையதாக இருக்கிறது. புரியுதுங்களா? நீங்கள் வந்து ஒருத்தரை தேர்ந்தெடுத்து இவர் தான் என்னோட குரு, குரு என்பவர் அவர் பக்கம் உங்களை திருப்பவராக இருக்கக்கூடாது, இறைவன் பக்கம் திருப்பவராக தான் இருக்கணும். அவர் தான் வழிகாட்டி. புரியுதுங்களா? அவர் ஒரு கிளாஸ் எடுத்து இந்த மாதிரி இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, நான் இதை கட்டுறேன், அதை கட்டுறேன், நான் அன்னதானம் பண்ணுறேன், இதை பண்ணுறேன், தர்மம் பண்ணுங்க. தர்மம் என்பது என்னென்னா, தர்மம் என்றால் கடமை. கடமை என்னென்னா, நீங்கள் உங்களுடைய உள்ளுணர்வின் பக்கம் திரும்பி, உங்கள் உள்ளே திரும்பி அது என்ன சொல்லுதோ அதன்படி உங்கள் வாழ்க்கையை அமைத்து கொள்ளுங்கள்.
புரியுதுங்களா? நீங்கள் உங்கள் ஐம்புலன் அறிவால் கிடைத்ததை வச்சுக்கிட்டு அதை வச்சுட்டு நீங்கள் வாழ்கிற வரைக்கும் நீங்கள் கர்மான்னு கிடையாது. உங்கள் வாழ்க்கை சீர்கேடு உடையதாகவே இருக்கும். கர்மான்னு ஒன்று உண்மையாக கிடையாது. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. நீங்கள் பிறந்ததுலேருந்து பாவமே செய்யலையா? எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கோம், அது கர்மாவாக வராதா? யோசிச்சு பாருங்கள். நீங்கள் இந்த பிரப பிரபஞ்ச இயற்கையோடு இணையாமல் உங்களுடைய அறிவை வச்சு நீங்கள் வாழ்கிறீங்க. அதுக்கு நீங்கள் உங்கள் குருமாறு அது கற்றுத்தரேன், இதை கற்றுத்தரேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன். நீங்களே நீங்கள் இறைவனுக்கு இணையாக எதுக்கு ஆகணும்? இறைவனை எதுக்கு அறியணும்? உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காரு, அதை மட்டும் தான் உங்களால் செய்ய முடியும். உங்களுக்கு ஒருத்தர் வேலை கொடுத்துருக்காரு, அவரை மாதிரி ஆகிறதுக்காக நீங்கள் வேலை பார்த்துன்னு இருப்பீங்களா? இல்லை உங்களோட வேலை என்னவோ அதை செய்வீங்களா? உங்களை இறைவன் படைத்து விட்டான், உங்களுக்கு சிறிது காலம் இங்கே இருக்குது, அவ்வளோதான். நீங்கள் அதில் உட்காந்து கண்ணை மூடி காலை மடக்கி உட்காந்து இறைவனை உணரணும், இறைவனை உணரணும், இறை த இதுவை பண்ணணும். இறை தன்மையில் வாழுங்க. அன்பு, அமைதி, சமாதானம், நிதானம், பொறுமை, இதெல்லாம் எப்படி கிடைக்கும்னா, நீங்கள் க உங்கள் வாழ்க்கையை கவனித்து உங்கள் மனதை உங்கள் உள்முகமாக திருப்பினீர்கள் என்றால் நீங்கள் இறைத்தன்மையில் வாழலாம். அதாவது உணர்வுகளில் உங்கள் வாழ்க்கை இருக்கிறது. புரியுதுங்களா? உணர்ச்சிகளில் கிடையாது. உங்களுடைய குருமார்கள் எல்லாரும் உங்களை உணர்ச்சி வசமாகவே வச்சிட்ருப்பாங்க. உங்கள் உணர்ச்சிக்கு தீனி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? அவர்கள் உங்களை இறைவன் பக்கம் திருப்பவே மாட்டாங்க. அவங்க பக்கம் திருப்பி அவங்களுக்கான ஒரு கூட்டத்தை எழுப்பி நீங்கள் அவங்க காலில் விழுவீங்கல்ல, காலில் விழு விழும் ஒவ்வொருவருக்கும் கேடு மட்டுமே வந்து விளையும். தயவுசெய்து புரிஞ்சுங்க. நீங்கள் இறைவனை புறக்கணிப்பதாலேயே உங்கள் வாழ்க்கை சீர்கேடு உடையதாகவே இருக்கிறது. நீங்கள் உங்கள் உள்ளுணர்வின் பக்கம் திரும்புங்கள். உள்ளுணர்வு சொல்லுதில்ல, இதை பண்ணாதான் இது தப்புன்னு. நீங்கள் எவ்வளோ குற்ற உணர்வு வச்சுருக்கீங்க. இதெல்லாம் நீங்கள் இறைவனை புறக்கணித்ததால் நீங்கள் இறை விரோதிகளாக இருக்கிறதுக்கான அத்தாட்சிகள். நீங்கள் ஒருத்தரை இறைவனுக்கு இணையாக அவர் எனக்கு இறைவனை காமிச்சிருவார், அவர் ஏதோ ஒன்று கற்றுக் கொடுக்குறாரு அப்படின்னு போய் கற்றுக்கிறீங்களா, அதுதான் கர்மா. உங்களை இறைவன் படைத்தான், உங்கள் வாழ்க்கையை எப்படி வாழணும்னு அறிவிப்பும் உங்களுக்குள்ளேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நீங்களோ இந்த பூமியை மிருகங்களை போன்ற போன்று மேய்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த இரைச்சலால் உள்ளே என்ன பேசுதோ அது உங்களுக்கு கேட்க மாட்டேது. உள்ளுணர்வு எப்பயும் நல்லது மட்டும்தான் சொல்லும். அது நல்லதா கெட்டதாலாம் கிடையாது. அது நன்மையை மட்டுமே உங்களுக்கு எடுத்துரைக்கும். அதை மட்டும்தான் உங்களுக்கு சொல்லும். புரியுதுங்களா உங்களுக்கு? இதை விட்டுட்டு நீங்கள் வந்து இவர் அதை காமிச்சிருவார், அவர் அதை காமிச்சிருவாருன்னா என்னத்தை காமிக்க முடியும்? யோசிச்சு பாருங்கள். உங்களுக்குள்ளேயே எல்லாமே இருக்குது. நீங்கள் உங்களை அறிவதே ஞானம். நீங்கள் பெருசாக வேறு எதுவும் அறிஞ்சிக்கலாம் வேணாம். உங்களுக்கு நீங்கள் யார்? உங்களுக்கு ஒரு உடம்பு இருக்குது, மனம் இருக்குது. மனதை தாண்டி என்ன இருக்குதுன்னு பாருங்கள். அதை தாண்டி ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்கு. ஆன்மானா என்ன? இந்த ப்ராசஸ்ஸு இதெல்லாம் நீங்களே உங்களை புரிஞ்சுக்கிட்டால் நீங்கள் இறைவனை அறிந்து கொள்ளலாம். அவ்வளோதான். இறைவனை அறிந்து கொள்ள தான் முடியும். அவனோட சாயல்ல நம்ம இருக்கோம். நம்மளை தெரிஞ்சுக்கிட்டால் அவனை புரிஞ்சிக்க முடியும். மற்றபடி அவனுக்கு இணையாக வருது, நான் இறைவன் ஆகிடுவேன் அப்படின்றதெல்லாம் அந்த மாதிரிலாம் ஆக முடியாது. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. அதுக்காக நேரத்தை வீணடிக்காதீங்க. அந்த மாதிரி உங்களை ஆக்கிறேன்னு சொல்கிறவங்க பக்கம் திரும்பாதீங்க. அந்த மாதிரிலாம் ஆக்க முடியாது. அவரே ஆகலை. நீங்களே யோசிச்சு பாருங்கள். இந்த உலகம் ஒரு கரப்பாம்பூச்சி இருக்குது, ஒரு ஈ இருக்குது, ஒரு கொசு இருக்குது, காக்கா இருக்குது, புறா இருக்குது. இதெல்லாம் எதுக்கு இருக்குது? ஒரு தேள் இருக்குது, பாம்பு இருக்குது, பூரா இருக்குது. இந்த உலகத்தில் இதுக்கெல்லாம் என்ன வேலை? ஞானம் அடைஞ்ச ஒருத்தர்கிட்ட இதெல்லாம் போய் கேளுங்களேன், இதெல்லாம் எதுக்கு இருக்குது? கரப்பாம்பூச்சி எதுக்கு இருக்குதுன்னு கேளுங்க. கரப்பாம்பூச்சி எதுக்கு இருக்குதுன்னா ஹிட்டு வாங்கி அடித்து அதை கொலை பண்ணுறதுக்கா? ஹிட்டு வாங்குறதுக்கா கரப்பாம்பூச்சி இருக்குது? இல்லை கொசுவை ஏற்றி கொசுவை கொல்றதுக்கு கொசு இருக்கா? யோசிச்சு பார்க்கணும். இந்த உலகத்தில், இந்த பூமியில் எக்கச்சக்கமான உயிரினங்கள் நம்ம கூடவே வாழுது. காக்கா இருக்குது, புறா இருக்குது. ஏன் புறா எல்லாமே பறக்க தானே செய்யுது, காக்கா மட்டும் இருந்துக்கலாம்ல. எதுக்கு புறான்னு ஒன்று இருக்குது, கிளின்னு ஒன்று இருக்குது? அதுங்கெல்லாம் என்ன வேலை பார்க்குது? அது நம்மளுக்கு தெரியாது. ஞானம் அடைஞ்ச ஒருத்தர் எல்லாத்தையும் சொல்லணும்ல, எல்லாத்தையும் சொல்லணும். எதுக்கு ஏதோ ஒரு நம்ம பேரே தெரியாத ஒரு பூச்சி போயிட்டுருக்கு, எறும்பு போகுது, அதில் பல விதமான எறும்புகள் இருக்குது, விதவிதமான பழங்கள் காய்கறிகள்லாம் வருது. இதெல்லாம் எதுக்கு வருது? இவங்கெல்லாம் யார்? இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் குட்டி குட்டியாக வாழ்ந்துன்னு இருக்காங்களே, இவங்கெல்லாம் யார்? விஷ ஜந்துகள் இருக்குது, புரியுதுங்களா? இதெல்லாம் எதுக்கு இருக்குது? இந்த இந்த உலகத்தில் நிறைய மக்கள் அணுகுண்டு போட்டு சாவறாங்க. அணுகுண்டோ இல்லை அந்த பாதுகாப்புக்காக நிறைய செலவுகள் செய்யப்படுது. இந்த நாடு அந்த நாடு மேலே குண்டு போடுது, இந்த நாடு இந்த நாடுக்கு எதிரியாக இருக்குது, இந்த நாடு அந்த நாடுக்கு நட்புறவாக இருக்குது, எந்த நாட்டுக்கும் நம்மளால் ஈஸியாக போக முடியாது. இவ்வளோ பிரச்சனைகள் உள்ளதான் இந்த பூமி இருக்குது. இதில் இவ்வளோ உயிரினங்களும் இங்கே இருக்குது. இதெல்லாம் எதுக்கு இருக்குது? இந்த உலகத்தை உங்களால் புரிஞ்சிக்கவே முடியாதுன்றது தான் உண்மை. நீங்கள் உங்களை அறிந்து கொண்டால் இறைவனை அறிந்து கொள்ளலாம். உங்கள் ஞானம் அடைஞ்ச நிறைய பேர் இருக்கிறதா சொல்கிறீங்க, நீங்கள் அவங்களுக்கு டிவோட்டியாகவும் இருக்கீங்க. அவங்கக்கிட்ட கேளுங்க, கரப்பாம்பூச்சி எதுக்கு இருக்குது, கொசு எதுக்கு இருக்குது, புறா எதுக்கு இருக்குது, கிளி எதுக்கு இருக்குது, ஒரு ஓனா இருக்குது, எதுக்கு ஓனா இருக்குது, என்ன பண்ண போகுது அது இங்கேருந்து? அது ஏதோ ஒன்று பண்ணுது, அதெல்லாம் நம்மளுக்கு தெரில. அந்த மாதிரி இந்த பூமியையோ இந்த மனித இனத்தையோ எதையுமே நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. நீங்கள் கட்டுக்கதைகளை வேணால் கட்டு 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 கட்டுன்னு கட்டலாம்.
தானம் தர்மம் செஞ்சால் உங்கள் கர்மா கழிக்கப்படும். அதுவும் நீங்கள் என்கிட்ட காசு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா அதுவும் நான் தான் பண்ணுவேன் தர்மம், அன்னதானம் பண்ணுவேன். தயவுசெய்து இந்த அன்னதானம் பண்ணி என்ன பண்ண போகிறீங்க? உங்களுக்கு இதெல்லாம் புரியுதா? எதுவுமே புரியாது. கர்மா என்ன, எப்படி ஏற்றுக்கிறீங்க அதை? நீங்கள் கர்மான்னு என்ன எப்படி ஏற்றுக்கிறீங்க? கர்மானா என்ன அதுவே தெரியாது. நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சிட்டீங்க, அதனால எதிர் விளைவு. என்ன விஷயம் செஞ்சீங்க, என்ன எதிர் விளைவு உங்களுக்கு? நீங்கள் உங்கள் உள்ளுணர்வின் பக்கம் திரும்பாததே பாவம். நீங்கள் உங்களை இறைவனை பேசி கொண்டிருக்கும் இறைவனை புறக்கணித்த நிலையில் மற்றவர்கள் காலில் விழுந்து தீட்சை வாங்கி அவர் ஏதோ உங்களுக்கு வழி காமிச்சிருவார்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அது பாவம். நீங்கள் என்ன பண்ணாலும், என்ன தியானம் எதை பண்ணாலும், நீங்கள் உங்கள் உள்ளிருக்கும் ஒளியை அறிந்து கொண்டாலும் நீங்கள் இறைவனாக முடியாது. நீங்கள் இறைவன் யாருன்னே புரிஞ்சிக்க முடியாது. உங்களுக்கு புரியுதுங்களா? அதெல்லாம் தேவையில்லாத வேலை. உங்களை படைத்தவன் இங்கே படைச்சிட்டான். இங்கே உங்களுக்கு ஒரு வாழ்க்கைன்ற ஒரு காலம் பரிசாக அளிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் கவனித்து சாட்சியாக இந்த உலகத்தில் வாழ்ந்து சென்றால் போதுமானது. நீ நீங்கள் நல்லா யோசிச்சுங்க, நல்லா திங்க் பண்ணிங்க. நீங்கள் உங்களை இறைவன் இங்கே படைச்சிருக்கான். எதுக்காக படைச்சிருக்கான்னா இங்கே வாழ்கிறதுக்காக. ஒரு காலம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த காலத்தில் நீங்கள் ஒழுங்காக உங்களுடைய உள்ளுணர்வின் பக்கம் திரும்பி, உங்கள் உள்ளம் பக்கம் திரும்பி, இறைவனுக்கு இணை வைக்காத நிலையில் அது என்ன சொல்லுதோ உங்கள் வாழ்க்கையை கவனித்து வாழ்ந்து போனீங்கனாலே அதுதான் பெரும் தவம். அவனை தான் அவனை மட்டும்தான் இறைவன் கை கொள்வான். மற்றவங்க எல்லாரும் சும்மா தான் இருக்கணும். நீங்கள் பண்ணுறீங்களா தியானம் அந்த இது இதெல்லாம் அதெல்லாம் அது எதுக்கு எதுக்கு பண்ணுறீங்க? அப்படி பண்ணால் உடனே ரிசல்ட்டும் வர மாட்டுது. நீங்கள் பண்ணினே இருக்கணும், அது உங்கள் கர்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு புரியுதா? யோசிச்சு பாருங்களேன். அருள் வாக்கு எவனோ ஒருத்தன் வாயில் போய் அருள் வாக்கு கேட்குறீங்க. இறைவன் உங்களிடம் பேசி கொண்டிருக்கிறான். இறைவன் உங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறான் உங்களை ஒவ்வொரு நிமிடமும் காத்துக்கொள்ள. யோசிச்சு பாருங்கள். இறைவன் உங்களுக்கு உயிர் வாழ்கிறதுக்கு எல்லாத்தையும் ஃப்ரீயாக கொடுக்குறான். யாரோ ஒருத்தர் வாயில் போய் உங்கள் வாழ்க்கையை தேடின்னு இதை சரி பண்ணிடுவார், அதை சரி பண்ணிடுவார், பொருளாதாரத்தை உயர்த்திடுவார். அவர் பொருளாதாரமே நீங்கள் கொடுக்குற டொனேஷனில் தானே இருக்குது. நீங்கள் எதையோ போட்டால் தான் அவர் பொருளாதாரம். யோசிச்சு பாருங்களேன். உங்களை அவர் இறைவன் பக்கம் திருப்பணும். தர்மம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க, தர்மம் தலை காக்கும். எந்த யார் தலையை காக்கும்? இது வரைக்கும் யார் தலையை காத்துச்சு? நீங்கள் இறைவனை புறக்கணித்த நிலையிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கவனித்து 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 உங்கள் மனதை உள்முகமாக திருப்பி விடுங்கள். இந்த வெளியிலிருந்து உள்ளே போயிட்டீங்கன்னா முதலில் தேவனின் ராஜ்யத்தை தேடுங்கள், இந்த உலகம் உங்களுக்கு சும்மா கொடுக்கப்படாங்க பைபிளில் இருக்குது.
புரியுதுங்களா? நீங்கள் இந்த உலகத்தை முதல்ல தேடுறீங்களே தவிர இறைவனை கைவிட்ட நிலையில் இந்த உலகமும் கஷ்டமாக தான் இருக்கும், வாழ்க்கையும் கஷ்டமாக தான் இருக்கும், எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கும். யாராலையும் உங்களுக்கு இறைவனை காண்பிக்க முடியாது. உங்களுடைய குரு உங்கள் உள்ளுணர்வே, உங்கள் இறைவனே. மற்றவர்கள் வழி காண்பிப்பார்கள், நல்லடியார்கள் இறையடியார்கள் உங்களுக்கு வழி காண்பிப்பார்கள் இறைவன் பக்கம் திருப்பத்துக்கு, உங்களை உள்ளே தள்ளி விடுறதுக்கு. மற்றபடி இங்கே குருலாம் யாராலையும் இருக்க முடியாது. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. இறைவன் நாடினா தான் அந்த நல்லடியார் கூட்டமும், இறைவன் நாடினா தான் உங்களுக்கு வழிகாட்டுறவங்களும், இல்லைன்னா அவங்களும் அவங்களும் உங்களுக்கு கிடையாது. தயவுசெய்து இதெல்லாம் புரிஞ்சுங்க. நீங்கள் எங்கெங்கேயோ போய் எதை எதையோ பண்ணி இதை கற்றுக்கினா இறைவனை கண்டுபிடிச்சிடலாம், கடவுளை தெரிஞ்சுக்கலாம். சரி, கடவுளை தெரிஞ்சுக்கினவங்களாம் எங்கே தான் இருக்கிறீங்கன்னு, எங்கே இருக்கிறீங்க? கடவுளை தெரிஞ்சுக்கினவங்களாம் என்ன நடந்துச்சு உங்களுக்கு? கடவுளை தெரிஞ்சுக்கிறீங்க, என்ன ஆயிடுச்சு? இதெல்லாம் நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். எவ்வளோ பெரிய மகான்கள்லாம் அன்பே சிவம், காட் is லவ்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் அன்பாக இருக்க முயற்சி செய்யுங்கள், அன்பில் முழித்தெழுங்கள். அன்பாக இருக்க முடியுமா உங்களால்? தியானம் தர்மம் அதெல்லாம் பண்ணணுன்றீங்க, அன்பாக இருக்கிறது எங்கே? அன்பு என்றால் வலியை தாங்குவது, மற்றவர்களை பொறுத்து கொள்வது, மற்றவர்களை ஏற்றுக்கொள்வது, மற்றவங்களை அவங்க அவங்களோட இயக்கத்தில் இயங்க விடுறது. புரியுதுங்களா? இதானே அன்பாக இருக்க முடியும். நீங்களே யோசிச்சு பாருங்க, இதானே அன்பு. இதெல்லாம் உங்களால் பண்ண முடியுமா? நார்மலான வாழ்க்கையில் சாதாரணமாக ஒருத்தரை ஏற்றுக்க முடியுமா? பெரும் தவம் செய்கிறீங்க, கோவப்படுறீங்க. நான் த தியானம் செய்யும் போது யாருன்னா ரூம் கதவை தட்டக்கூடாது, சத்தம் போடக்கூடாதுன்றீங்க, கோவப்படுறீங்க. தியானமே உங்கள் மனதை மனமற்ற நிலைக்கு போகிறதுக்கு தான் உதவுது. ஆனால் நீங்களே சத்தம் போட்டு தான் தியானமே பண்ண வேண்டியதாக இருக்குது. யோசிச்சு பாருங்களேன். அன்பாக இருங்கள். அன்பே சிவம், காட் is love. <laughs> இதை யாரும் பண்ணவே மாட்டீங்க. ஒருத்தரை ஏற்றுக்குங்க, குறை பேசாமல் இருங்க, பொறுமையாக இருங்க, உலகத்தையே ஏற்றுக்குங்க, அவங்க அவங்களும் அவங்கவுங்கள இயக்கத்தில் விடுங்க, எல்லாரையும் நேசிக்க கற்றுக்குங்க. அன்பு என்பது வலி. எல் உங்களுக்கு யாரெல்லாம் வலி கொடுக்குறாங்களோ அதெல்லாம் ஏற்றுட்டு இதை தியானமாக பண்ணுங்க. நீங்கள் இறைவனை காண முடியும், இறை தன்மையில் வாழ முடியும். இதானே முக்கியம். படைச்சவனுக்கு படைச்சவன் ஒருத்தன் படைச்சிருவாரான், படைச்சவன் மாதிரியே நம்ம ஆகணுமா? நீங்கள் அவனை மாதிரி ஆனாலும் கூட அவன்தான் முன்னோடி உங்களுக்கு. அவனிடமே நீங்கள் சரணடைய வேண்டும். அதானே நடக்கணும். நான் அவனை அடையணும், அதெல்லாம் ஆல்ரெடி அடைஞ்சிட்டேன் அவங்கள. உங்கள் இறைவன் உங்களோட உங்களோடே இருக்கிறான், வேற எங்கேயும் இல்லை, அவன் உங்களுக்குள்ளே இருக்கிறான். புரியுதுங்களா? இதே தெரியாமல் எங்கெங்கேயோ சுற்றி நின்றா எப்படி? நீங்கள் சுற்றுவதை நிறுத்திவிட்டு உள்ளே சென்று விடுங்கள். உள்ளே செல்வதற்கு நீங்கள் கவனியுங்கள். கவனித்தால் உள்ளே சென்று விடலாம்.
அதே போல் உங்கள் ஓட்டு யாருக்கு அப்படின்னா நீங்களே யோசிச்சு பாருங்கள். உங்கள் ஓட்டு இறைவன் உங்களுக்கான வாக்குறுதிகளை அளித்து கொண்டே இருக்கிறான். ஆனால் இங்கே இருக்கிற அரசியல்வாதிகளோ வாக்குறுதி தரேன், இதை தரேன், நீ ஓட்டு போடு, அதை தரேன், ஓட்டு போடு. ஆனால் இறைவன் அப்படி கிடையாது. நீ இதை பண்ணு, உன் வாழ்க்கை நல்லபடியாக ஆகும்னு உள்ளுணர்வின் மூலம் உங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறான். உள்ளுணர்வு நல்லது மட்டுமே, நன்மையை மட்டுமே உங்களுக்கு கூறும், அவ்வளோதான். நீங்களே யோசிச்சு பாருங்கள், அரசியல்வாதிகள் இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்கல்ல, அறிக்கைன்னு ஒன்று விடுறாங்க. அந்த அறிக்கையை தான் இப்போ செய்ய முடியும்ல ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்களால. இது சிலிண்டர் நானூறுரூபா ஆக்குறேன், எதையோ ஐநூறுரூபா ஆக்குறேன்னு சொல்கிறாங்க. அதை இப்போ பண்ணிட்டு ஓட்டு கேட்டால் நல்லாயிருக்கும்ல. நம்ம என்ன நாயா? இல்லை கேட்குறேன், பிஸ்கெட்டை கையில் வச்சு காமிச்சுன்னு போடுவாங்களா போட மாட்டாங்களான்னு பார்த்துன்னு இருக்கிறதுக்காக நம்ம இருக்கிறோம். ஆளுங்கட்சியால் எதை வேணாலும் இப்போ மாற்ற முடியும். ஐநூறுரூபான்னு மாற்றிட்டு ஓட்டு கேளுங்க, அவ்வளோ ஈஸி தானே இது. நான் உங்களுக்கு நானூறு நானூறுபாய்க்கு சிலிண்டர் ஆக்குறேன், ஏன் முன்னாடி ஆக்கலை? புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த மாதிரி தான் குருமார்களும் உங்களுக்கு இறைவனை காண்பிக்கிறேன் காண்பிக்கிறேன், அவர் பார்த்துட்டாரான்னு கேளுங்க ஃபஸ்ட்டு. சரி பார்த்துட்டா என்ன ஆயிடுச்சு உனக்கு? கிளாஸ் எடுக்கணுமா, வகுப்பு எடுக்கணும், அது எங்களுக்கு சொல்லித்தரணும், அதுக்கு ஏதோ உங்களுக்கு பணம் தரணும். இதானே இதான் ஸ்ட்ரக்சரா? கடவுளை அறிஞ்சவங்க எல்லாரும் வகுப்பு எடுக்க வந்துட்டால் வேறு என்ன பண்ண முடியும்? அதுக்கு ஒரு பணம். யோசிச்சு பாருங்கள். தியானம், அதாவது பெரிய பெரிய மகத்தான மகான்கள் பண்ண யோகம் தியானம்லாம் நீங்கள் கற்றுக் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பணம், உங்களால் முடிந்ததை கொடுங்கள். ஒரு ரூபா வாங்கின்னு கற்றுக் கொடுத்துருங்களேன், என்ன ஆகிட போகுது இப்போது? வேறு எதனா வேலைக்கு போங்க எல்லாரும். நீங்கள் எங்கேயோ ஒரு டேபிள் போட்டு உட்காந்துக்கணும், உங்களுக்கு கீழே எல்லாரும் உட்கார வச்சுக்கணும், நீங்கள் பேசுகிறத அவங்க கேட்கணும். இதுதான் ஸ்ட்ரக்சரா? ஞானம் அடைஞ்சவங்க கடவுளை தெரிஞ்சவங்களோட ஸ்ட்ரக்சர் இதுதான் போல் இல்லை? அப்படி தானே இருக்குது. நீங்கள் ஒரு சேர் போட்டு கொஞ்சம் ஹைட்டாக உட்காந்துப்பீங்க, மற்றவங்களாம் கீழே உட்காந்துக்கணும். இல்லைனா ஒரு சேரை போட்டு உங்களுக்கு கீழே உட்காந்துக்கணும், நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்கணும். கடவுள் ஞானம் அடைஞ்சவங்களுக்கு வேலை இதுவே, இதுதான், வேறு எதுவும் கிடையாது. இப்படி தான் ஸ்ட்ரக்சராக இருக்குது. நீங்கள் அவங்க என்னென்னவோ பேசுவாங்க, அது எதுனா பயன்பட்டுதான்னு பார்த்தீங்கன்னா அது பயனடைஞ்ச மக்கள் தான் சொல்லணும். நீங்களே யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ டாப்பிக்கு பா, யூடியூபே இன்னும் ஸ்தம்பிச்சிரும். யூடியூப் எதற்கு அப்படின்னு கூட பேசுவாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? என் அந்த டாப்பிக்கும் உங்களுக்கு எதனா சம்மந்தம் இருக்குதா? நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு எந்தெந்த கதையோ, அவன் கதை, இந்த கதை, அந்த கதை, அந்த கதைலாம் எதுக்கு நம்மளுக்கு? உங்கள் கதை உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களை கவனித்தால் போதுமானது. நீங்களே யோசிச்சு பாருங்கள். அவங்க அரசியல்வாதிகள் என்ன வாக்குறுதிகள் சொல்கிறாங்களோ சேம் உங்களுக்கு இறைவனை காமிச்சிருவேன், உங்கள் வாழ்க்கை நல்லா ஆகிடும். வாழ்க்கை நல்லா ஆகிட்டு காசு வாங்கிக்கிறது தானே, இறைவனை காமிச்சிட்டு காசு வாங்கிக்கிறது தானே.
இதெல்லாம் நீங்கள் தான் புரிஞ்சிக்கணும், நீங்கள் தான் கேட்கணும். அவங்க தப்பு கிடையாது, நம்ம தான் தப்பு. போகிறோம்ல, நம்ம நம்ம கால் தானே நடந்து போகுது. இறைவனை மறுதளித்துட்டு இறைவனுக்கு இறை விரோதமாக இறைவன் வேண்டாம் என்று சொல்லி ஒரு மனிதன் காலில் நம்ம விழுறோம்ல, அது நம்ம தப்பு தான். காலில் விழாமல் இருக்கிறது நம்ம வேலை. அவங்க எத்தனை கிளாஸ் தான் நடத்தட்டும், போகாமல் இருக்கிறது நம்ம வேலையாக இருக்கணும், இருக்கலாம்ல. போகலன்னா வியாபாரம் ஆகலைன்னு மூடிட்டு தானே போகணும். யோசிச்சு பாருங்கள். சத்சங்கங்கள் உங்களை உங்களுடைய சத்தியத்தை கண்டுபிடிக்க உதவுகிறதா, இல்லை கேலியும் கூத்துமா சந்தோஷமாக இருக்குதா? எவ்வளோ எத்தனை சத்சங்கம் அட்டன் பண்ணணும்? நூறா ஆயிரமா? சத் என்றால் சத்தியம், உங்களுடைய உண்மை, உங்களையே உணர்வு நிலையில் வாழ்வதற்கு தங் தள்ளுறது தான் சத்சங்கம். ஆனால் உங்களை உணர்ச்சியிலேயே வச்சுக்கிட்டு, உங்களை சிரிக்க வச்சுக்கிட்டு, உங்களை சந்தோஷப்படுத்திக்கிட்டு, டான்ஸ் ஆட வச்சுக்கிட்டு, அதையும் எடுத்து வீடியோ போட்டுக்கிட்டு, பரவாயில்ல இவங்களாம் சிரிக்கிறாங்க நம்மளும் அங்கே போனால் சிரிக்கலான்னு அதை நம்பி நீங்கள் போய் கிளாஸ் எடுக்கிறாங்க. கடவுளை காமிச்சிட்டு காசு வாங்கிக்கிங்க, வாழ்க்கையை நல்லாக்கிட்டு காசு வாங்கிக்கிங்க, அக்ரிமெண்ட் போட்டுங்க. அரசியல்வாதிகளோ ஆளுங்கட்சியோ நானூறுரூபா சிலிண்டர் ஆக்க முடியும்ல உங்களால். இப்போது நீங்கள் ஜெயிச்சா ஆக்க முடியும் அப்படின்னா இப்போ கூட ஆக்க முடியும் தானே. நானூறுரூபாவாக மாற்றிடுங்க, ஓட்டு வாங்கிக்கிங்க. அப்போ எல்லோரும் போட போட தானே முடியும். நீங்கள் மனிதர்கள் வழிகேடானவர்கள், உங்கள் வழிகேட்டையே அவர்களுக்கு காண்பிப்பார்கள். அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, சரிங்களா? அதனால் நீங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு இறைவன் பக்கம் திரும்புங்கள். இறைவன் பக்கம் திரும்ப கவனிப்பது ஒன்றே வழி. கவனித்தால் மட்டுமே நீங்கள் உணர்வு நிலையில் வாழ முடியும். உணர்வு நிலையில் வாழ்வதே மாண்பு. உங்களுடைய வாழ்க்கை உணர்வு நிலையில்தான் வாழப்படணும். ஆனால் நீங்கள் உணர்ச்சிகளில் வாழப்பட வைக்கிறீர்கள். நீங்கள் வாழலை, உங்களை அந்த மாதிரி வாழ வைக்கிறாங்க. நல்லது, இறைவன் போதுமான.